இளநிலை NEET தேர்வு முடிவுகளை தேர்வு மையம் வாரியாக நாளை மாலைக்குள் வெளியிட தேசிய தேர்வு முகமைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டுக்கான இளநிலை NEET தேர்வு கடந்த மே ஐந்தாம் தேதி நடைபெற்றது. சுமார் இருபத்து நான்கு லட்சம் மாணவர்கள் எழுதிய இந்த தேர்வில் வினாத்தாள் கசிவு, கருணை மதிப்பெண் மோசடி, ஆள் மாறாட்டம் உள்ளிட்ட முறைகேடுகள் நடந்துள்ளதாக கூறி பாதிக்கப்பட்ட மாணவர்கள் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட், நீதிபதிகள் ஜே பி பர்திவாலா, மனோஜ் மிஸ்ரா ஆகியோர் முன்பு இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர்கள் தரப்பில் வாதிட்ட மூத்த வழக்கறிஞர் நரேந்தர் ஹூடா, இளநிலை NEET தேர்வு முறைகேடு தொடர்பான சிபிஐயின் விசாரணை அறிக்கை மனுதாரர்களுக்கு வழங்கப்படவில்லை என்று முறையிட்டார். அதற்கு பதிலளித்த சந்திரசூட், இந்த வழக்கின் விசாரணை தற்போது நடப்பதால் சிபிஐயின் அறிக்கை பகிரப்பட்டால் சம்பந்தப்பட்டவர்கள் உஷாராகி விடுவார்கள் என்று தெரிவித்தார். NEET வினாத்தாள் கசிவு திட்டமிட்ட ரீதியில் நடந்து முழு தேர்வையும் பாதித்திருப்பதை மனுதாரர்கள் நிரூபிக்க வேண்டும் என்றும், ஆழமான விசாரணை தேவைப்படும் பிரச்சினைகள் எவை என்பதை சுட்டிக்காட்டினால் உதவ தயாராக இருப்பதாகவும் கூறினார். அப்போது முதலிடம் பிடித்த நூறு மாணவர்களின் தேர்வு முடிவுகள் மட்டுமே தேசிய தேர்வு முகமை வெளியிட்டுள்ளதாகவும், ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் மாணவர்களின் தேர்வு முடிவுகளை வெளியிட வேண்டும் என்றும் மனுதாரர்களின் வழக்கறிஞர் கேட்டுக் கொண்டார். நாடு முழுவதும் இளநிலை NEET இடங்கள் ஒரு லட்சத்து எட்டாயிரம் மட்டுமே உள்ள நிலையில் தேர்வெழுதிய இருபத்து நான்கு லட்சம் மாணவர்களில் ஒரு லட்சத்து எட்டாயிரம் மாணவர்களை மட்டுமே மறுதேர்வு பாதிக்கும் என்பதால் மறுதேர்வுக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இதற்கு பதிலளித்த தலைமை நீதிபதி, முழு தேர்வுமே தனது புனிதத்தை இழந்துவிட்டது என்றால் மட்டுமே மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியும் என்று தெரிவித்தார். வாதத்தை தொடர்ந்த ஹூடா, தேசிய தேர்வு முகமையின் நிர்வாக குழு உறுப்பினர் ஐ ஐ டி மெட்ராஸ் என்பதால் அதனுடைய அறிக்கையை ஏற்கக்கூடாது என்று கேட்டுக் கொண்டார். அப்போது குறுக்கிட்ட சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா, தேர்வை நடத்துவதில் நிர்வாக குழுவுக்கு எந்த பங்கும் இல்லை என்று கூறினார். அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட தலைமை நீதிபதி, மாணவர்களின் அடையாளங்களை மறைத்தோ அல்லது டம்மி எண்கள் வழங்கியோ அனைத்து மாணவர்களின் தேர்வு விவரங்களையும் தேர்வு மையம் வாரியாக நாளை மாலைக்குள் வெளியிட உத்தரவிட்டார். இதையடுத்து வழக்கு விசாரணை வரும் திங்கட்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.